நிச்சயமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் நிறைய பேர் பாக்கியாவோடு சேர்ந்து அனுதாபப்பட்டாங்க, வருத்தப்பட்டாங்க, கவலைப்பட்டாங்க. இப்படி ஏமாத்துறாரு இருந்தாலும் இவ்வளோ மோசமான ஒரு ஆளாக இருக்காருன்னு கோபி மேலே வெறுப்போட, ஈஸ்வரி மேலே வெறுப்போட இருந்தாங்க. அதுவும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பாக்கியா கொஞ்சம் கொஞ்சமாக ஜெயிச்சு வர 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 நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லாம் அப்போ இருக்கிற ப்ரோமோலாம் போய் பார்த்தீங்கன்னா பாக்கியா மாதிரி ஒருத்தர் பெண்ணாக தான் இருக்கணும், எனக்கு பாக்கியா மாதிரி வந்து எனக்கும் ஹோட்டல் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் ஆசையாக இருக்குது, எனக்கும் வந்து கேட்டரிங் பிஸ்னஸ் ஆரம்பிக்க ஆசையாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர்லாம் வந்து கமெண்ட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த இந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து ஒரு பெண் விடுதலை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு ஆணாதிக்கத்துக்கு எதிர்ப்பாக எதிராக வந்து ஒரு பொண்ணு தனியாக வந்து படிப்பு கூட இல்லாமல் கூட டுவெல்த்து தான் முடிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வளர்ந்து அவங்களா பல விஷயங்களை சாதிச்சாங்கன்னு காமிச்சதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அப்படி கொண்டு போயிட்டு இன்னொரு பக்கம் ராதிகாவையுமே வந்து ஒரு சுதந்திரமான பெண்ணாக கொண்டு போயிட்டு இப்போ என்ன தான் ஆச்சுங்கிறது தெரியல. ஸ்ட்ரைட்டாக யூட்டர்ன் அடித்து கோபி வீட்டில் ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சமைச்சு கொடுக்குறாங்க, அப்புறம் வந்து ஒன்றா பார்த்துக்கிறாங்க, இதில் வேறு வந்து ஒன்றா சேர்ந்து சமைக்கிறாங்க, இதில் வந்து பார்த்திங்கன்னா நீ விலகி போயிடு, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துப்பாங்க அப்படின்னு ஈஸ்வரி பேசுறது என்ன, மையுவை போட்டு காயப்படுத்துறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாளுக்கு நாள் நெகட்டிவிட்டி அதிகமானால் பரவாயில்ல, ஸ்டூப்பிடிட்டி அதிகமாகுது. அதாவது ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையாக இருந்துக்கிறத விட இது வந்து ஒரு முட்டாள்தனமான சூழ்நிலையாக இருக்குது. எந்த வீட்டில் எங்கே இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு லாஜிக்கும் இல்லாமல் சும்மா எதையா பண்ணணுங்கிறதுக்காக கடமைக்கு, அதாவது நம்ம அடிக்கடி முன்னாடி சொல்லுவோமே, வேண்டா வெறுப்புக்கு பிள்ளையை பெற்று காண்டா மிருகத்துக்கும் கண்டா காண்டா மிருகம்னு பேர் வைக்கிறதுன்னு, அதே மாதிரி தான் இப்போ இங்கே நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த கொடுமைகளுக்கு இடையில வந்து பலார்னு ஒன்று வந்து யாராச்சும் ஒருத்தவங்க வந்து இப்போ வார்த்தையிலேயே வந்து விட்டு இன்னொரு தடவை இந்த மாதிரி ஒரு பேச்சு வச்சுக்காதீங்க, திருப்பி சேர்றதுங்கிற பேச்சலாம் அப்படின்னு வந்து கோபி முன்னாடியே வந்து பாக்கியாவும் சொல்லிட்டு ஈஸ்வரிக்கும் ஒரு இதுக்கப்புறம் இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தால் வீட்டை விட்டு வெளில போயிடுங்கன்னு சொல்லிட்டு வந்தால் கரெக்டாக இருக்கும். இல்லை அதை ராதிகா எல்லாரும் முன்னாடியும் செய்யணும். அப்படி இல்லாமல் கதையை இழுத்துட்டே போகிறதும் இதில் வந்து ராதிகா வருத்தப்படுறாங்கன்னு காமிக்கிறதெல்லாம் ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். அப்படியே கீழே இருக்க அந்த ஷாப்பிங் ஐக்கானை கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளிப்கார்ட் அண்ட் மிந்த்ராவில் இருக்கக்கூடிய பல ஆஃபர்களில் பர்ஃப்யூம், ஸ்லிப்பர்ஸ், ட்ரெஸ்ஸுன்னு எல்லாம் வந்து போயிட்டுருக்கு. அதில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு இந்த Baakiyalakshmi serial எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.